I M TV செய்திகள் வாசிப்பது விஜய். குன்றத்தூர் நகராட்சி சமுதாய நலக்கூடத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரண்டு வார்டு பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் பலர் கலைஞர் உரிமைத்தொகை கேட்டு மனுக்களை கொடுத்தனர். மேலும் வீட்டு வரி, பட்டா, வருமான வரிச்சான்று, குடும்ப அட்டை, மின் இணைப்பு கேட்டு கொடுத்த மனுக்களை அதிகாரிகள் பெற்றுக் கொண்டனர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி, கமிஷனர் ராணி ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். இதில் நகராட்சி துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, வார்டு உறுப்பினர்கள் அபிபுன்னிசா, லட்சுமி சுரேஷ், பவானி மாணிக்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் நன்றி.